Hi, good morning. இன்றைக்கி ஒரு கஷாயம் போட போகிறேன். இது வாமிட்டிங், ஜுரம், வயிற்று பரட்டல் இது மாதிரி எதுவும் இருந்தால் கூட இந்த கஷாயம் குடித்தா உடனே சரியாயிடும். மிளகு ஜீரகத்தை நல்லா வறுத்துக்கணும். மிளகு நல்லா வெடிக்க விட்டுறணும். ஜீரகத்தை லேசாக வறுத்துக்கணும். நல்லா வறுபட்டுருச்சு இது. இப்போ இது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதில் ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க விடணும். அடுத்தது என்ன போடணும்னா இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், அதை இதில் போடணும். அப்புறம் கொஞ்சம் வெல்லம், உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் இனிப்பாக தான் குடிப்பேன் அதுவும். அதனால் இனி அது வெல்லமும் நல்லா செரிமானம் கொடுக்கும். இதில் போட்டிருக்க எல்லாமே நல்லது உடம்புக்கு. இதை நல்லா கொதிக்க விடணும். கொதித்து ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன் இல்லையா, அது அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா சுண்டை இது பண்ணி வடிகட்டி குடித்தோன்னா வயிறெல்லாம் நல்லா கிளியராக இருக்கும். நல்லா ஜுரம் கிரம் இருந்தாலும் உடனே விட்டுடும். நல்லா பசி கொடுக்கும். நல்லா உடம்பு நல்லா கலகலப்பாகிடும். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நான் இப்போ வடிகட்டி காமிக்கிறேன். நல்லா கொதித்து பாதி ஆயிடுச்சு. இப்போ இதை வடிகட்டிடுவோம். இந்த கஷாயத்தை வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். உடம்பு உடனே சரியாயிடும். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை இந்த கஷாயம் செஞ்சு பாருங்கள்.